வணக்கம் எல்லோருக்கும். ஏதாவது ஒன்று பேசுவோமே அப்படின்ட்டு தான் இந்த பதிவு. எல்லோருடைய வாழ்க்கையிலுமே மிகப்பெரிய அளவுக்கு கொண்டு போகிறதுக்கும் மிக கீழான வாழ்க்கையை கொண்டு போகிறதுக்கும் நம்மளுடைய எண்ணங்கள் தான் காரணம். அந்த எண்ணங்களை நம்ம என்ன பண்ணுறோம்னா, தேவையில்லாத விஷயங்களை போட்டு அழுத்திக்கிட்டு அதையே அறுத்து கொண்டு அதை பொசிக்கு கொண்டு எரித்து கொண்டே இருக்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில். யாராவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நான் நிறைய விஷயங்களை நான் அடிபட்டிருக்கிறேன். நிறைய விஷயங்களுக்கு நான் அந்த எண்ணங்களை போட்டு என்னையே போட்டு அழித்து கொண்டு அறுத்து கொண்டு என்னையே நெறித்து கொண்டும் இருக்கின்ற அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, அந்த எண்ணத்தில் தூய்மையாக்குவதற்கும் திருப்திப்படுத்துவதற்கும் சமாதானப்படுத்துவதற்கும் யாரும் வரமாட்டாங்க. யாராலையும் அதை சமாதானப்படுத்தவும் முடியாது. இப்போ நம்மளை நாமளே சமாதானப்படுத்தணும் அப்படின்னா அந்த எண்ணத்திற்கும் அந்த மூளைக்கும் அந்த மனதிற்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி அதை சமாதானப்படுத்துவதற்கான தூண்டுகோல் யாருன்னா நாம தான். அப்படிப்பட்ட தூண்டுகோலை அமைதிப்படுத்தி சாந்தப்படுத்தி இயல்பு நிலைக்கு கொண்டு வந்தால் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையை அழகாக கொண்டு போக முடியும். நிறைய நாட்களையும் இழந்திருக்கிறேன் என்னுடைய எண்ணத்தினாலும் என்னுடைய அந்த ஒரு நமக்கு பிடித்தது நம்மோடு இல்லையே அப்படின்ற ஒரு விஷயமும், அதை நாம் நினைத்தது எதுவும் நடக்கவில்லையே அப்படின்ற விஷயமும் நம்மளை போட்டு அரித்து கொண்டே இருக்கும், அறுத்து கொண்டே இருக்கும், அமுத்தி கொண்டே இருக்கும், அழுத்தி கொண்டே இருக்கும். இதுதான் நிஜமான வாழ்க்கையில் நான் உணர்ந்தது. அப்படியேப்பட்ட ஒரு வாழ்க்கை ரொம்ப நாளாக வாழ்ந்துட்டுருக்கிறேன். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை இல்லாமல் மனதை இலகுவாக்கி லேசாக்கி ஒரு பலூன் அது காற்று ஊதுனா எவ்வளோ அழகாக பறக்குமோ அந்த மாதிரி நம்மளுடைய எண்ணங்களை வைத்து கொண்டு நம்ம இருந்தோம்னா வாழ்க்கையில் நிறைய பேருக்கு எந்த பிரச்சனையும் வராது. எல்லா பிரச்சனைக்கு காரணம் நம்முடைய மனசு தான், எண்ணம் தான், தேவையில்லாத பேச்சுக்கள் தான், தேவையில்லாத சிந்தனை தான். தேவையில்லாத பேச்சும் தேவையில்லாத சிந்தனையும் இல்லை என்றாலே வாழ்க்கையில் எந்த ஒரு காலகட்டத்தில் மைண்ட் ப்ரெஷர், மன அழுத்தம் இல்லை எதுவுமே வராது. மன அழுத்தம் யாரும் ஏற்படுத்துவதில்லை, யாரோ ஒருத்தர் ஏற்படுத்திட்டு போயிருப்பாங்க. அந்த மன அழுத்தத்தை மீண்டும் மீண்டும் அதை நினைத்து நினைத்து அதை அழித்து கொண்டு வாழ்வதில் தான் நம்முடைய சிக்கலே. அப்படிப்பட்ட சிக்கலோடு வாழ்வதில் அந்த சிக்கலை களைந்து கொண்டு திருப்திகரமான மனத்தை ஏற்படுத்தி கொண்டு இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்தோம்னா நமக்கு எந்த ஒரு மனநோயும் உடல் நோயும் உள நோயும் எந்த நோயும் நம்மை விட்டு நெருங்காது. அதனால் சிரித்து கொண்டே கடக்க பாருங்கள், மனதை இலகுவாக்குங்கள். லேசாக வச்சுக்கிட்டு நம்மளால் வாழ முடியுமா அப்படின்ட்டு யோசித்து அதை எளிமையாக்கி அதை காற்று போல் பலூன் உள்ள காற்று மாதிரி அழகாக பறந்து சிறகடித்து பறக்கிற மாதிரி நம்முடைய வாழ்க்கையை ஏற்படுத்திக்கணும். கண்டதையும் போட்டு அழுத்திக்காதீங்க, மனதை ரணப்படுத்திக்காதீங்க. வாழ்க்கையை வளமாக வாழணும்னா எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு அழகாக வாழுங்க. நன்றி.